வணக்கம். நம்ம பாட்டி தாத்தா காலத்துல சாப்பிட்ட ஒரு ரொம்ப சாதாரண உணவு இன்னைக்கு நாம சந்திக்கிற பெரிய பெரிய ஹெல்த் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வா இருக்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நாம நம்ம பழைய சாதத்தோட ரகசியத்தை தான் பார்க்க போறோம். இந்த கேள்வி உங்களுக்குள்ள என்னைக்காவது வந்திருக்கா? சின்ன வயசுலலாம் நல்லாதான் இருந்தோம், ஆனா இப்போ திடீர்னு டஸ்ட் அலர்ஜி, ஃபுட் அலர்ஜின்னு புதுசு புதுசா வருதே, இது ஏன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா இதுக்கான பதில் நம்ம கிச்சன்லயே இருக்கு. முதல்ல நாம என்ன பிரச்சனையில இருக்கோம்னு புரிஞ்சுக்கலாம். உண்மையில நாம ஒரு நவீன கால நோய் எதிர்ப்பு நெருக்கடியில இருக்கோம். அப்படின்னா என்னன்னா, நம்ம உடம்போட பாதுகாப்பு சிஸ்டம் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகி சும்மா இருக்கிற விஷயத்துக்கெல்லாம் ஓவரா ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல நம்ம நோய் எதிர்ப்பு அமைப்பு ஒரு நல்ல ட்ரைனிங் எடுத்த ஆர்மி மாதிரி இருந்துச்சு. எது எதிரின்னு அதுக்கு தெளிவா தெரியும். ஆனா இப்போ அது அலர்ஜி, ஹஷிமோட்டோஸ் மாதிரியான பிரச்சனைகளால குழம்பி போய் தேவை இருக்கோ இல்லையோ எல்லாத்துக்கூடயும் சண்டை போட்டுட்டு இருக்கு.
சரி, இந்த ஹெல்த் மர்மத்துல நாம நம்புற ஒரு தப்பான க்ளூ இருக்கு. அது என்னன்னா, நாம ரொம்ப ஆரோக்கியம்னு நினைக்கிற சில புளிச்ச உணவுகள் உண்மையில அந்த அளவுக்கு உதவுறதில்ல. அது எப்படின்னு பார்க்கலாமா?
இத தான் நாம இட்லி பாரடாக்ஸ்னு சொல்றோம். இட்லி, தோசை இதெல்லாம் புளிக்க வச்ச உணவு, ரொம்ப நல்லதுன்னு நம்ம நினைக்கிறோம். அது உண்மைதான். ஆனா ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. நம்ம நோய் எதிர்ப்பு சிஸ்டத்துக்கு பயிற்சி கொடுக்க தேவையான அந்த உயிருள்ள லைஃப் பாக்டீரியா அதுல இல்ல.
இது ஏன்னு ரொம்ப சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. முதல்ல மாவு நல்லா புளிக்குது, இது சூப்பர். ஆனா அதுக்கப்புறம் அந்த மாவை எடுத்து 100 டிகிரிக்கு மேல சூட்ல இட்லி அவிக்கிறோம். அவ்வளவுதான், அந்த சூட்ல எல்லா நல்ல பாக்டீரியாக்களும் செத்து போயிடுது. இங்கேதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது.
சோ நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இட்லி மாதிரியான உணவுகள் போஸ்ட் பயோட்டிக், ப்ரோபயோட்டிக் கிடையாது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ப்ரோபயோட்டிக்குங்கிறது உயிருள்ள தேனி மாதிரி, போஸ்ட் பயோட்டிக்குங்கிறது அந்த தேனி உருவாக்குன தேன். தேன் உடம்புக்கு நல்லதுதான், ஆனா புதுசா பூக்களை உருவாக்க அந்த உயிருள்ள தேனி தான் வேணும். அதே மாதிரிதான் உயிருள்ள பாக்டீரியாவால மட்டும்தான் நம்ம நோய் எதிர்ப்பு சிஸ்டத்துக்கு பயிற்சி கொடுக்க முடியும்.
அப்போ உண்மையான தீர்வு எங்க தான் இருக்கு? நம்ம நோய் எதிர்ப்பு சிஸ்டம் உண்மையில எப்படி கத்துக்குது, அது ஏன் இப்ப சரியா வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
70%. ஆமாங்க, நம்ம உடம்போட மொத்த இம்யூன் ஆர்மியில 70% நம்ம குடல்ல தான் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியோட ஹெட் குவார்டர்ஸே நம்ம குடல் தான்.
இது நம்மள ஓல்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஹைபாத்தசிஸ்க்கு கூட்டிட்டு போகுது. அதாவது நம்ம இம்யூன் சிஸ்டம் நல்லபடியா வேலை செய்ய அதுக்கு தொடர்ந்து சில நல்ல நுண்ணுயிர்கள் கிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டே இருக்கணும். ஆனா நம்ம ரொம்ப சுத்தமான இந்த மாடர்ன் உலகத்துல அந்த பழைய நண்பர்களை நாம மிஸ் பண்ணிட்டோம்.
சரி, அப்போ இந்த T-Regulatory Cells, அதாவது T-Rex என்ன பண்ணுது? அது நம்ம இம்யூன் சிஸ்டமோட பிரேக்ஸ் மாதிரி. ஒரு வண்டிக்கு பிரேக் எவ்ளோ முக்கியமோ அந்த மாதிரி தான் இதுவும். இந்த பிரேக்ஸ் தான் இம்யூன் சிஸ்டம் ஓவரா ரியாக்ட் பண்ணி அலர்ஜி மாதிரி பிரச்சனைகளை உருவாக்காம தடுக்குது.
அந்த உயிருள்ள பாக்டீரியா இருக்கே, அதுங்க தான் டீச்சர்ஸ். அதுங்க தான் நம்ம குடலுக்குள்ள போய் இந்த டீரெக் பிரேக்குகளை உருவாக்குன்னு சொல்லி கொடுக்குது. இப்போ அந்த டீச்சர்ஸே இல்லைன்னா என்ன ஆகும்? நம்ம இம்யூன் சிஸ்டம் ஒரு கண்ட்ரோல் இல்லாத வண்டி மாதிரி ஓட ஆரம்பிச்சிடும்.
சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைய பத்தி பேசிட்டோம். இப்போ இந்த நவீன கால பிரச்சனைக்கு ஒரு ரொம்ப எளிமையான, பழமையான, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீர்வு இருக்கு. அத பத்தி பார்க்கலாம்.
தீர்வு கடையில விக்கிற விலை உயர்ந்த ப்ரோபயோட்டிக் மாத்திரைகள்ல இல்ல. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச நம்ம முன்னோர்கள் சாப்பிட்ட பழைய சாதத்துல இருக்கு.
பழைய சாதம்ங்கிறது ஒரு உயிருள்ள, அதாவது லைவான புளித்த உணவு. இது நம்ம நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கு ஒரு நல்ல டீச்சரா வேலை செய்யறது மட்டும் இல்லாம நம்ம பாரம்பரிய மருத்துவம் சொல்ற மாதிரி உடம்புக்கு இயற்கையான குளிர்ச்சியும் கொடுக்குது.
இதோட நன்மைகளை எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இந்த சூப்பரான உணவை எப்படி கரெக்டா செய்யறதுன்னு அந்த சிம்பிள் செய்முறைய பார்க்கலாம் வாங்க.
ரொம்ப சிம்பிள். புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமா ஒரு மண் பானையில செய்யுங்க. ஏன்னா அதோட சின்ன சின்ன துளைகள் தான் நல்ல பாக்டீரியா வளர்றதுக்கு சரியான சூழலை உருவாக்கும். ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து ஒரு 12லேருந்து 16 மணி நேரம் ஊற வைங்க. அவ்வளவுதான்.
இன்னொரு மேஜிக் இருக்கு. இந்த பழைய சாதத்தோட சின்ன வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடும்போது அதோட சக்தி பல மடங்கு அதிகமாகுது. இதுக்கு பேரு சின்பயோட்டிக். வெங்காயத்துல இருக்கிற ப்ரீபயோட்டிக்ஸ் பழைய சாதத்துல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களுக்கு உரம் மாதிரி வேலை செஞ்சு அதோட வளர்ச்சியை 500% வரைக்கும் அதிகரிக்குதாம்.
கடைசியா நம்ம இம்யூன் சிஸ்டம் மேல ஒவ்வொரு உணவும் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு ஒரு தெளிவான லிஸ்ட் போட்டா எப்படி இருக்கும்? அதான் இப்ப பார்க்க போறோம். இந்த டேபிள் எல்லாத்தையும் ரொம்ப சுருக்கமா சொல்லுது பாருங்க. கார்ன்ஃபிளேக்ஸ், பிரெட் மாதிரி ரொம்ப பதப்படுத்தப்பட்ட உணவுகள் நம்ம உடம்புக்கு எதிரி. இட்லி, தோசை போன்றவை நம்மள பராமரிக்கிறவ, அதாவது எனர்ஜி கொடுக்கும். ஆனா இம்யூன் சிஸ்டத்தை சரி பண்ணாது. ஆனா பழைய சாதம் மட்டும்தான் உண்மையான மருந்து. அது நம்ம இம்யூன் சிஸ்டத்துக்கு திரும்பவும் பயிற்சி கொடுக்குது.
சோ இந்த முழு விளக்கத்தோட ஒரே ஒரு முக்கியமான மெசேஜ் இதுதான். நமக்கு தேவைப்படுறது சும்மா புளிக்க வச்ச உணவில்ல. நமக்கு தேவை உயிருள்ள நல்ல பாக்டீரியாக்கள் நிறைஞ்ச லைவான புளித்த உணவு.
கடைசியா இந்த ஒரு ஆழமான கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்க விரும்புறேன். நம்ம முன்னோர்களோட இந்த ரொம்ப எளிமையான பழமையான உணவு தான் நவீன மருத்துவத்தோட எதிர்காலமா இருக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க.